Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்க சூழ்நிலைகள் மாறலாம், நீங்க நம்பியிருந்த மனிதர்கள் மாறலாம், ஆனால் கர்த்தர் மாறுவதில்லை. நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்று வேதம் சொல்கிறது. அவர் நம்மை எதற்காக இந்த பூமியிலே படைத்தாரோ, எதற்காக உருவாக்கினாரோ அதை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். வேதத்தில் ஒரு வசனத்தை தியானித்து நம்ம இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய தகப்பனாகிய அப்பா இயேசுவை ஆராதிக்க போகிறோம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் என்ன செய்கிறாரா? மாறாதவராய் இருக்கிறார். ஆமென். அவரை நாம் நம்ம துதித்து இயேசப்பாவை மகிமைப்படுத்துவோம். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. சொல்லுவோம், நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கனவுகள் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கனவுகள் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. சொல்லுவோம், நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. ஆமென். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. ஆமென். இயேசப்பாவுடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அவர் நித்திய நித்தியமாய் பரலோகத்திலே வாழுகிற நித்திய ராஜா என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியிலே நம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அவர் நித்திய தேவன். ஆமென். சட்டங்கள் மாறலாம், திட்டங்கள் மாறலாம், உலகமே மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். சட்டங்கள் மாறலாம், திட்டங்கள் மாறலாம், உலகமே மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. சொல்லுவோம், நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. ஆமென். நண்பர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், நாம் நம்பி இருந்தோர் மாறலாம், ஆனால் நம்முடைய கர்த்தர் ஒரு நாளும் மாறுவதில்லை. நாம் கூட மாறலாம். ஏசப்பா கிட்ட அன்பு கூறுவோம் என்று சொல்லி, ஆமென், அநேக வேளைகளிலே அவருடைய சமூகத்தில் உட்கார்வதை விட்டு, அவரிடத்தில் நாம் பண்ணின உடன்படிக்கையை விட்டு நாம் மாறி போகலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையில் இருந்து அவர் ஒருபோதும் மாறுவதே இல்லை. ஆமென். நண்பர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், நம்பினோர் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நண்பர்கள் மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், நம்பினோர் மாறலாம், கர்த்தர் நீர் மாறாதவர். நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. இயேசுவே மாறாதவர், இயேசுவின் ஆண்டுகள் முடிவதில்லை. சொல்லுவோம், இயேசுவே மாறாதவர், இயேசுவின் ஆண்டுகள் முடிவதில்லை. ஏசையா, ஏசையா, என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, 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 என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. சொல்லுவோம், நீரோ மாறாதவர், உம் ஆண்டுகள் முடிவதில்லை. ஏசையா, ஏசையா, என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, நேசிக்கிறேன் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறேன், நேசிக்கிறேன் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறேன். முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன், முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன், முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன், முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன். ஏசையா, ஏசையா, என் இனிய ஏசையா, சொல்லுங்க, என் இன்ப ஏசையா, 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 என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா, என் இனிய ஏசையா, என் இன்ப ஏசையா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஆமென். நம்ம ஏசப்பாவை ருசித்து பார்த்தோம் என்றால், ஆமென், என் இன்பமே இயேசுதான், என் இன்பமே இயேசுதான், எனக்கு எல்லாமே இயேசுதான் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அவருடைய அன்பு அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு. ஹல்லேலூயா. முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன், முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன், முழு மனதோடு நேசிக்கிறேன், முழு பலத்தோடு நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்க இந்த ஆராதனையில ஏசப்பாவை ஆராதித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஏசப்பாவோட அன்பு அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு. அவருடைய அன்பை போல நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஏசப்பா தான் நமக்காக சிலுவையில் ஜீவனையே தந்தார். ஆமென். இந்த உலகத்துல ஒரு சிநேகிதருக்காக ஜீவனை தந்தது எந்த ஒரு புஸ்தகத்திலேயோ எந்த ஒரு நியூஸ்லயோ நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. அப்படியே கேள்விப்பட்டாலும் ஆமென், அந்த மனுஷங்க வந்து அவங்க நேசத்தை கொடுக்கறதுக்காக தான் ஆமென் அவங்கள கொடுத்துருப்பாங்களே ஒழிய அந்த கொடுத்த அன்பினால ஒன்றுமே செஞ்சிருக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பையே கொடுத்து ஆமென் நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்டெடுத்தார். ஹல்லேலூயா. அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு. பாடலாமா?
அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, என் நேசரின் இணையில்லாத அன்பு. சொல்லுவோம், அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, எபினேசரின் இணையில்லாத அன்பு, என்னையும் அபிஷேகித்த அன்பு, என்னை அதிசயமாய் நடத்தின அன்பு, என்னையும் அபிஷேகித்த அன்பு, என்னை அதிசயமாய் நடத்தின அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. சொல்லுங்க, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, அல்ல அல்ல குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, நேசரின் இணையில்லாத அன்பு, என்னையும் நினைத்த அன்பு, என்னை கைவிடாமல் நடத்திய அன்பு, என்னையும் நினைத்த அன்பு, என்னை கைவிடாமல் நடத்தின அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. சொல்லுவோம், என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, எபினேசரின் இணையில்லாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, எபினேசரின் இணையில்லாத அன்பு. பேரை சொல்லி அழைத்த அன்பு, உயர்த்தி வைத்த உன்னத அன்பு, பெயரை சொல்லி அழைத்த அன்பு, என்னை உயர்த்தி வைத்த உன்னத அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. ஆமென். என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு. அவருடைய கல்வாரி சிநேகத்தினால் நம்மை கவர்ந்து கொண்ட அன்பு. ஆமென். என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, என்னை கவர்ந்து கொண்ட இயேசுவின் அன்பு, அள்ள அள்ள குறையாத அன்பு. உம்மை உயர்த்துகிறோம் டாடி. அப்பா, எங்களை தாழ்த்துகிறோம். உங்க அன்பு எவ்வளவு பெரியது ஏசப்பா. இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே என்னை நினைவு கூர்ந்தீரே, எங்களை நினைவு கூர்ந்தீரே, நன்றி. அள்ள அள்ள குறையா அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் இணையில்லாத அன்பு, என் நேசரின் இணையில்லாத அன்பு, எபினேசரின் இணையில்லாத அன்பு, எபினேசரின் கல்வாரி அன்பு, நேசரின் கல்வாரி அன்பு. அள்ள அள்ள குறையாத அன்பு, ருசிக்க ருசிக்க தெவிட்டாத அன்பு, சொல்ல சொல்ல முடியாத அன்பு, என் இயேசுவின் அநாதி அன்பு, என் நேசரின் கல்வாரி அன்பு. ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசப்பா உம்முடைய கல்வாரி அன்பினால் நிரப்பிடுங்க ஆண்டவரே. அப்பா, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பணல் இல்லாமல் போனாலும் ஆண்டவரே, ஆட்டு மந்தையில் ஆண்டவரே இயேசப்பா ஆடுகள் இல்லாமல் போனாலும் அப்பா நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே இயேசப்பா நாங்கள் எல்லாரும் எதுவும் இல்லாமல் போனாலும் ஆண்டவரே உமக்குள்ளே நாங்கள் சந்தோஷமாயிருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.